ஒரு சிறிய கிராமத்தில் ரவி என்ற இளைஞன் டாக்டராக வேண்டும் என்று கனவு கண்டான். ஆனால் அவனது குடும்பம் மிகவும் ஏழ்மையாக இருந்தது. இது சாத்தியமில்லை என்று கிராமத்தினர் சொன்னார்கள். ஆனால் ரவி தன்னுடைய தீர்மானத்தை விடவில்லை. தெரு விளக்குகளின் ஒளியில் படித்தான், சிறு சிறு வேலைகள் செய்தான், ஒவ்வொரு காசையும் சேர்த்தான். பல ஆண்டுகளுக்குப் பிறகு மருத்துவப் படிப்புக்கான பணத்தை சேமித்தான். ஆனால் அதே சமயம் ஒரு பெரும் வெள்ளம் கிராமத்தை அழித்துவிட்டது. தயக்கமின்றி ரவி தனது முழு சேமிப்பையும் கிராமத்தை மீண்டும் கட்டியெழுப்ப பயன்படுத்தினான். அவனது கனவு இப்போது தொலைவில் இருப்பது போல் தோன்றியது. ஒருநாள் அந்த கிராமத்திற்கு வந்த ஒரு மருத்துவர் ரவியின் கதையைக் கேட்டார். அவரது தியாகத்தால் மிகவும் உணர்ச்சிவசப்பட்ட அவர் ரவியின் படிப்புக்கு உதவ முன்வந்தார். ரவி முயற்சித்து மருத்துவராக பட்டம் பெற்றான். பிறகு தன் கிராமத்திற்கே திரும்பி அங்குள்ள மக்களுக்கு சேவை செய்தான். பாடம்: உறுதியாக நடந்தால் பிரச்சனைகளே உனக்கு காணாத பாலங்களாக மாறும். இன்றைய போராட்டங்கள் நாளைய வெற்றிக்கான அடித்தளம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் இது இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.